الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون. وقال نبينا صلى الله عليه وسلم: لا عدوى ولا طيرة ولا هامة ولا صفر، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடாற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவின் பயானின் தலைப்பாக இஸ்லாத்தின் பார்வையில் இறை நம்பிக்கையும் மூட நம்பிக்கையும் என்ற தலைப்பில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலில் இறை நம்பிக்கை பற்றி நாம் பார்ப்போம். இறை நம்பிக்கை என்று சொன்னால் இந்த உலகத்தில் நடைபெறுகின்ற அனைத்து நிகழ்வுகளும் அல்லாஹுடைய நாட்டப்படியே நடக்கின்றன. இந்த உலகத்தில் நடைபெறுகின்ற அனைத்து நிகழ்வுகளையும் அல்லாஹ்வோடு சம்பந்தப்படுத்த வேண்டும். இதுதான் இறை நம்பிக்கையாக இருக்கின்றது. இந்த இறை நம்பிக்கைக்கு பெயர் அரபியிலே சொல்வதாக இருந்தால் கலா கதிர் என்று சொல்லுவார்கள். அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் நடக்கிறது என்று இதற்கு அர்த்தம். எனவேதான் இந்த கொள்கை எல்லா நிகழ்வுகளும் அல்லாஹ்வின் நாட்டப்படித்தான் நடக்கின்றது என்ற இந்த கொள்கை மனதில் ஒவ்வொரு மோமினுடைய மனதிலும் நன்றாக பதிய வேண்டும் என்பதற்காகத்தான் மக்த மதரசா என்ற ஆரம்ப மதரசாக்களிலேயே சிறு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. ஈமான முஃபஸ்ஸல் என்று மக்த மதரசாக்களிலே ஆரம்ப மதரசாக்களிலே சொல்லிக் கொடுப்பார்கள். ஈமான முஃபஸ்ஸல் என்றால் ஏழு விஷயங்களை ஒரு மனிதன் முழுமையாக நூற்றுக்கு நூறு நம்ப வேண்டும். அதிலே ஒன்று ஆமந்து பில்லா, அல்லாஹ்வை முழுமையாக நம்ப வேண்டும். அல்லாஹ்வை பற்றி என்னென்ன விஷயங்கள் குர்ஆன் ஹதீஸ் சொல்லப்பட்டதோ அவை அனைத்தையும் முழுமையாக நம்ப வேண்டும். அல்லாஹ்வுடைய படைப்பினங்களாகிய மலக்குமார்களை நம்ப வேண்டும். அல்லாஹ்வுடைய வேதங்களை நம்ப வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர்களை நம்ப வேண்டும். மறுமை நாளை நம்ப வேண்டும். கலா கதிர் என்ற தக்தீரை நம்ப வேண்டும். மௌத்துக்கு பிறகு எழுப்பப்படும் என்பதை நம்ப வேண்டும். இதற்குத்தான் ஈமான் முஃபஸ்ஸல் சொல்லுவார்கள். ஆமந்து பில்லா வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பாசி பஅதல் மௌத். இதில் ஏழு விஷயங்கள் சொல்லப்படுகிறது. இதில் ஒன்றுதான் வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. இந்த உலகத்தில் நடைபெறுகின்ற அனைத்து நிகழ்வுகளும் அல்லாஹ்வின் நாட்டப்படிதான் நடக்கிறது என்பதை நாம் உறுதியாக மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் இறை நம்பிக்கை என்று சொல்லப்படுகிறது. இந்த இறை நம்பிக்கை எந்த அளவிற்கு நம்மிடையே இருக்குமோ நம்முடைய ஈமான் பலமடையும். இறை நம்பிக்கையில் எந்த அளவிற்கு குறை ஏற்படுமோ ஈமானும் குறையாகிவிடும். எனவே தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே பல இடங்களிலே இதை வற்புறுத்தி கொண்டே இருக்கின்றார். ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுவான், நபியை நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய உம்மத்தாருக்கு சொல்லிக் கொடுங்கள். குல் லை யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா. நபியை நீங்கள் சொல்லுங்கள், எப்படி சொ- என்ன சொல்ல வேண்டும்? லை யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா. எங்களுக்கு எது ஏற்பட்டாலும், நல்லது ஏற்பட்டாலும் கெடுதி ஏற்பட்டாலும் எல்லாமே இல்லா மா கதபல்லாஹு லனா, அல்லாஹ் உடைய முடிவுபடி தான் ஏற்படுகிறது. அல்லாஹ் எங்களுக்கு எதை முடிவு செய்திருக்கிறானோ அதுதான் எங்களுக்கு நடக்கிறது என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஹுவ மௌலானா, அவன்தான் எங்கள் எஜமான். வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் மோமினூன், மோமின்கள் அல்லாஹ்வின் மீதே முழுமையாக நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று மோமின்கள் சொல்ல வேண்டும் அல்லாஹ் சொல்லுகின்றார். இது ஒரு இடத்தில் அல்ல, பல இடத்தில் அல்லாஹ் இந்த ஆய இது போன்ற ஆயத்தில் சொல்லுகின்றார். வாலல்லாஹி ஃபல்யதவக்கலில் மோமினூன், வாலல்லாஹி ஃபல்யதவக்கலில் மோமினூன், மோமின்கள் அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மனதில் பதிய வைக்கும் என்பதற்காக பல கோணங்களிலே அவர்களுக்கு புரிய வைப்பார்கள். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தருகின்றார்கள். சில சஹாபாக்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, அமோமினூன் அன்தும், உங்கள் உள்ளத்திலே ஈமான் இருக்கிறதா என்று கேட்டாங்க. உட்கார்ந்திருப்பவர்கள் சஹாபாக்கள், மோமின்கள் தான். இருந்தால் ரசூலுல்லாஹ் ஒரு கோணத்தில் அவர்களுக்கு புரிய வைக்கும் என்பதற்காக ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அமோமினூன் அன்தும், உங்களிடத்தில் ஈமான் இருக்கிறதா என்று சொல்லி. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோக்கத்தில் கேட்கிறார் என்பதற்கு என்று அவர்களுக்கு விளங்கவில்லை. எனவே ஃபசகத்து, சிறிது நேரம் அமைதியாக இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் கேட்குறாங்களே, இதற்கு எப்படி பதில் சொல்றது சொல்லி. அந்த சபையிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள். அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, ரசூலுல்லாஹ் நமக்கு ஏதோ விளக்கம் சொல்ல போகிறாங்கன்னு சொல்லி. அப்போ சொன்னாங்க, நஅம் யா ரசூல் அல்லாஹ், யா ரசூல் அல்லாஹ், எங்களிடத்தில் ஈமான் இருக்கிறது, நாங்கள் மோமின் தான் சொன்னாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் கேட்டாங்க, வமா அலாமத்து ஈமானிக்கும், உங்கள் உள்ளத்திலே ஈமான் இருக்கிறது என்பதற்கு என்ன அடையாளம் கேட்டாங்க. ஈமானுக்கு என்ன அடையாளம், இந்த அடையாளம் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ சொன்னாங்க, ஃபகாலு நஷ்குரு அலர் ரஹா, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் தஆலா எங்களுக்கு நியாமத்துகளை வழங்கினால், நல்லதை செய்தால், சந்தோஷமாக வைத்தால், சந்தோஷமாக வாழ வைத்தால், நல்ல வாழ்க்கை கொடுத்தால், நஷ்குரு அல்ஹம்துலில்லாஹ், இது அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்தது. நாங்களே கஷ்டப்பட்டு உழைத்தா உழைத்து எங்களுக்கு கிடைத்தாலும் எங்களுக்கு நல்லது ஏற்பட்டால் நாங்கள் என்ன சொல்கிறோம்? அல்ஹம்துலில்லாஹ் லக் அல்ஹம்து லக்க ஷுக்குர், யா அல்லாஹ் உனக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நீ தான் எங்களுக்கு கொடுத்த அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய நியமத்துகளுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சொன்னாங்க. வனஸ்பிரு அலல் பலா, அதே நேரத்தில் எங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டம் ஏற்பட்டால், நஷ்டம் ஏற்பட்டால், ஆபத்து விபத்து இது மாதிரி துக்கமான விஷயங்கள் ஏற்பட்டால் அப்போ நாங்கள் என்ன சொல்லுவோம்? இது அல்லாஹ்வுடைய நாட்டம். வனஸ்பீர் அலல் பலா, நாங்கள் பொறுமையை மேற்கொள்வோம். அல்லாஹ் தாலா நாட்டப்படி தான் நடக்குது சொல்லி நாங்கள் பொறு பொறுத்து கொள்வோம். அல்லாஹ் குறை சொல்ல மாட்டோம். வனருல்லா பில் கலா, மூன்றாவது விஷயம், நாங்கள் என்னதான் திட்டம் போட்டு அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் அது நடக்கணும் இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டாலும் அந்த திட்டம் அல்லாஹுடைய நாட்டப்படி தான் நிறைவேறும். அல்லாஹ் நாடினால் அந்த திட்டம் நிறைவேறும், அல்லாஹ் நாடாவிட்டால் நிறைவேறாது. நம்ம எவ்வளோ திட்டம் போடுறோம்ல, அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் நடந்துருது. சில நேரத்தில் நடக்காமல் போயிடுது. அப்போ மோமினுடைய கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் முயற்சி செஞ்சோம், அல்லாஹ்வுடைய நாட்டம் நடக்கலை, அது நடந்துருச்சு. நம்ம முயற்சியில் நடக்கலைங்க, அல்லாஹ் உதவி செஞ்சால் நடந்துருச்சு. அப்போ வனர்லா பில் கலா, அல்லாஹ்வுடைய நாட்டப்ப நாட்டம் என்ன இருக்கிறதோ, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ன நடக்க வேண்டும் திட்டம் போடுகின்றோமோ அது நடந்து விட்டாலும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி, அது நடக்காவிட்டாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் என்று நாங்கள் வனர்லா பில் கலா, அல்லாஹுடைய கலா கதரை பொருந்திக் கொள்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்னங்க ரசூலுல்லாஹ் கேட்டது என்ன? உங்களிடத்திலே ஈமான் இருக்கு என்பதற்கு என்ன அடையாளம் கேட்டாங்க. அவங்க மூணு விஷயம் சொன்னாங்க. எங்களுக்கு நல்லது நடந்தால் அல்லாஹ்வுடைய நாட்டம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்கிறோம், கஷ்டம் வந்தால் அதுக்கும் நாங்கள் பொறுத்து கொள்கிறோம், நாங்கள் நினைச்சபடி நடந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம், நினைச்சபடி நடக்கவில்லை இல்லை என்றாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் என்று அல்லாஹ்வுடைய தக்தீரை திருப்தியை அல்லாஹ்வுடைய கலா கதிரை திட்டத்தை நாங்கள் பொருந்திக் கொள்கிறோம்னு சொல்கிறாங்க. அப்போ இதை கேட்டவர் சொல்ல சொல்கிறாங்க, மோமினூன அன்தும் வரப்பில் கஅபா, கஅபாவுடைய ரப்பாகிய அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீங்கள் மோமின் என்று சர்டிஃபிகேட் கொடுத்துறாங்க ரசூலுல்லாஹ். அப்போ இந்த மூன்று குணங்கள், இந்த மூன்று விதமான குணங்கள் இருந்துவிட்டால் சந்தேகமே இல்லை, சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. மோமினூன அன்தும் வரப்பில் கஅபா, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நீங்கள் மோமின் தான் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி தான் நடக்கிறது என்ற அந்த நம்பிக்கை வந்தால்தான் அவர்தான் மோமின். இன்னும் அல்லாஹ் தஆலா அவரிடத்தில் இப்படி சொல்லுகின்றான், மா யஃப்தஹில்லாஹு மின் ரஹ்மத்தின் ஃபலா மும்சிக லஹா வமா யும்சிக் ஃபலா முர்சில லஹு.
அல்லாஹ் கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது. அல்லாஹ் ஒரு காரியம், ஒரு விஷயத்தை ஒருத்தர் கொடுக்கணும்னு நினைச்சிட்டான்னு சொன்னால் யாராலும் தடுக்க முடியாது. மா யஃப்தஹில்லா மின் ரஹ்மத்தின் ஃபலா மும்சிக லஹா. அல்லாஹ் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. வமா யும்சிக் ஃபலா முர்சில லஹு. அல்லாஹ் கொடுப்பதை தடுத்து விட்டால் யாராலும் கொடுக்க முடியாது. இந்த கொள்கையும் நம்முடைய உள்ளத்திலே உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் கொடுப்பதை தடுக்க முடியாது, அல்லாஹ் தடுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது. இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விரிவாக எப்படி சொல்லி காட்டுகின்றார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், வஅலம் அன்னல் உம்மத இதஜ்தமஉ லவிஜ்தமஉ அன்னல் உம்மத லவிஜ்தமஅத் அலா அன் யன்ஃபஉக பிஷையின் லம் யன்ஃபஉக இல்லா பிஷையின் கத் கதபஹுல்லாஹு லக. நன்றாக உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள், இந்த உலகத்தில் உள்ள அனைவரிலுமே சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு நல்லதை செய்ய நாடினாலும் அல்லாஹ் நாடினால்தான் அதை செய்ய முடியும். எல்லாரும் சேர்ந்து செய்தாலும் சரி, அல்லாஹ் நாடினால்தான் அதை செய்ய முடியும். இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு நஷ்டத்தை உண்டாக்க வேண்டும் என்று சொன்னால், என்று நினைத்தால், அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால்தான் அவர்கள் உங்களை உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்த முடியும். அப்போ லாபம் நஷ்டம் ரெண்டுமே உலகம் பூரா சேர்ந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால்தான் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்த முடியும், உங்களுக்கு லாபத்தை கொடுக்க முடியும். இதை நாம் மனதிலே நல்ல முறையில் பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பல கோணங்களிலே குர்ஆன் ஷரீஃபிலே பல்வேறு கோணங்களில் இதை புரிய வைக்கின்றான். ஒரு இடத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய மக்களிடத்தில் சொன்னார்கள், என்று என்னுடைய ரப்பு யார் என்றால் அல்லதி ஹலகனி ஃபஹுவ யஹ்தி, அல்லாஹ் தான் என்னை படைத்தான், அல்லாஹ் தான் எனக்கு நேர்வழி காண்பிப்பான். அல்லதி ஹுவ யுத்இமுனி வயஸ்கீன், நான் பசித்தால் அவன்தான் எனக்கு உணவு கொடுப்பான், நான் தாகித்தால் அவன்தான் எனக்கு பருகுவதற்கு நீர் கொடுப்பான். பசி எடுத்தால் அல்லாஹ் தான் கொடுக்கணும், தாகம் எடுத்தால் அல்லாஹ் தான் தண்ணீர் கொடுக்க வேண்டும். அந்த உறுதி நமக்கு வேணும். நாம் எவ்வளவு சம்பாதிக்கிறோம், சம்பாதிச்சாலும் ஒரு இடத்துல நம்மகிட்ட நிறைய காசு இருக்கும், அந்த இடத்துல சா சாப்பாடுறதுக்கு சாப்பாடு கிடைக்காது.
சில பேர் அனுபவத்தில் பார்த்துருக்கலாம். எப்படிப்பட்ட இடத்துல மாட்டிக்கணும்னு சொன்னால் காசு இருக்கும், சாப்பாடு கிடைக்காது, அப்படிப்பட்ட இடத்துல மாட்டிக்குவோம். சில இடத்துல சாப்பாடு இருக்கும், காசு இருக்காது. அப்போ மோமினுடைய உறுதி எப்படி இருக்க வேண்டும்? அல்லதி ஹுவ யுத்இமுனி வயஸ்கீன், அல்லாஹ் தான் நமக்கு உணவளிக்கின்றான், அல்லாஹ் தான் எனக்கு தண்ணீர் புகட்டுகின்றான். அல்லதி ஹுவ யுமீதுனி அல்லதி வைதா மரீல்து ஃபஹுவ யஷ்ஃபீன், அல்லாஹ் தான் எனக்கு நோயை கொடுக்கின்றான், அல்லாஹ் தான் ஷிஃபாவை கொடுக்கின்றான். நோயை கொடுப்போன் அவன் தான், ஷிஃபாவை கொடுப்போன் அவன் தான். அதற்காக வேண்டி நோய் வந்துட்டா அல்லாஹ் ஷிஃபா கொடுப்பா ஷிஃபா கொடுப்பா, வீட்டில் இருக்க வந்துடலாமா? டாக்டருக்கு போகணும், அதுவும் சுன்னத். ஆனால் நியத்து என்னங்க, இந்த டாக்டர்கிட்ட போனாலும் இந்த மருந்து சாப்பிட்டாலும் என்னதான் முயற்சி செய்தாலும் அந்த மருந்தில் அல்லாஹ் ஷிஃபாவுடைய அசரை ஏற்படுத்தினால்தான் ஷிஃபா கிடைக்கும். சில நேரத்தில் பெரிய டாக்டர் இருப்பார், உயர்ந்த த மருந்து கொடுப்பார், ஷிஃபா கிடைக்காது. சில நேரத்தில் சாதாரண ஒரு டாக்டர் சாதாரண மருந்து கொடுப்பார், எல்லாம் ஷிஃபா கொடுத்துருவான். சில நேரத்தில் வீட்லேயே பெரியவங்க ஏதாவது ஒரு பச்சையில் அரைச்சி கொடுப்பாங்க, ஷிஃபா வந்துடும். அப்போ எந்த டாக்டராக இருந்தாலும் சரி, எந்த மருந்தாலும் சரி, நாம் பயன்படுத்த வேண்டும். ஆனால் நம்முடைய ஈமான் எப்படி இருக்க வேண்டும்? இந்த மருந்திலே ஷிஃபாவை கொடுப்பவன் அல்லாஹ் தான் என்ற அந்த உறுதி நமக்கு இருக்க வேண்டும். வைதா மறியல்து பகவ யஷ்மி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், வல்லதி உமீதுனி சும்மா யுஹ்யி, எனக்கு மௌத்தை கொடுப்பவன் அவன்தான், மௌத்துக்கு பிறகு எழுப்பவன் அவன்தான் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்ப சுருக்கமாக இஸ்லாத்தின் பார்வையில் இறை நம்பிக்கை, இறை நம்பிக்கை எந்த அளவுக்கு நமக்கு இருக்குமோ நம்முடைய ஈமான் பலமடையும், ஈமான் பலமடையும். இதற்கு மாற்றமாக மூட நம்பிக்கை, மூட நம்பிக்கையினால ஈமான் பலவீனம் அடையும். மூட நம்பிக்கைன்னா என்ன? இந்த உலகத்தில் ஏற்படுகின்ற காரியங்களை படைப்புகளோடு சம்பந்தப்படுத்துவது. உதாரணமா, இந்த மருந்து சாப்பிட்டதுனால ஷிஃபா கிடைச்சி, இந்த டாக்டரை போனதுனால ஷிஃபா கிடைச்சி, அப்படி. அல்லது காலங்காத்தால இவன் முகத்தில் முழிச்சம்பா, யார் முகத்தில் முழிச்சு தரல, போன காரியம் நடக்க மாட்டுது, அப்படி ம படைப்பினன் மீது காரணத்தை போடுறது. அல்லாவின் நாட்டம் இருந்தது அப்படி நடந்துவிட்டு அப்படின்னு சொல்லணும். அப்போ இதெல்லாம் மூட நம்பிக்கை. வஸ்துக்களின் மீது நம்மளுக்கு இப்போ பொறுப்பை சாட்டுவது, இதனால் தான் இப்படி இருப்பது சொல்லி. அப்போ இந்த மூட நம்பிக்கை இருக்கிறதே, இது காஃபிர்களின் கொள்கை, மோமின்கள் கொள்கை அல்ல, காஃபிர்கள் கொள்கை. அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்த ஃபிரௌன்களை ஃபிரௌனுடைய சம்பவம் சொல்லுகின்றார். அந்த ஃபிரௌனும் அவருடைய கூட்டத்தாரும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் கடுமையான தொல்லை கொடுத்தார்கள், ஈமான் கொள்ளலை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு என்ன பண்ணா, அந்த ஃபிரௌனுக்கும் அவருடைய கூட்டத்தாருக்கும் அந்த ஊரிலே கடுமையான பஞ்சத்தை ஏற்படுத்தினான். பல இரண்டு மூணு வருஷம் மழையே இல்லை, விளைச்சலே இல்லை, கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. அப்ப என்ன சொன்னாங்களா ஃபிரௌன்லா ஃபிரௌனா அல்லாஹ் சொல்லுகின்றான், வலக்கத் அகத்னா அல ஃபிரௌன் பிஸ்ஸினீன வனக்ஸின் மினஸ் ஸமராத். நாம் ஃபிரௌனையும் அவருடைய கூட்டத்தாரையும் பஞ்சத்தால் துன் பஞ்சத்தால் சோதித்தோம், பஞ்சத்தை கொடுத்து அப்பனாச்சும் திருந்தவானா பார்க்கலாம்னு சொல்லி, ஆஹா நம்ம தப்பு செய்கிறோம், அல்லாஹ் நம்ம தண்டிக்கிறான், நாம் நல்லது செய்கிறோம், ஈமான் கொள்ளணும்னு சொல்லி திருந்துவானான்னு சொல்வதற்காக, திருந்துவான் என்பதற்காக அல்லாஹ் தஆலா அவனுக்கு பஞ்சத்தை கொடுத்தான். அவங்க என்ன சொல்கிறானுங்க, அந்த ஃபிரௌனும் அவர் கூட்டத்தாரும், வயின் துஸீபுஹும் சய்யியத்து யத்தையரு பி மூசா வ மன் மஆ. என்ன சொன்னா தெரியுங்களா, இந்த மூசாவும் இந்த முஸ்லீம்கள் எப்போ நம்ம ஊருக்கு வந்தாங்களோ அன்னைக்கிலேருந்தே முசீபத்துப்பா அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. யார் மேல் பழி போட்டாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாமே தான் அவர் கூட்டத்தார்கள். வயின் துசிபும் செய்யத்தும் எத்தையரு பி மூசா, இந்த மூசாவினாலும் மூசாவு கூட்ட கூட்டத்தாரும் அந்த முஸ்லீம்கள் இவர்களால் தான் பஞ்சம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்கிறான். அல்லாஹ் சொல்லி சொல்லுகின்றான், அலா இந்த மா தாயிருஹும் இந்தல்லாஹ், அப்படிலாம் கிடையாது, அல்லாஹ் உங்களை சோதிக்கிறதாக வேண்டி கஷ்டத்தை கொடுத்தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ சொல்ல வருவது என்னவென்றால், மூட நம்பிக்கை இருக்கிறது, இவனால் தான் இப்படி ஆச்சு, இந்த காலத்தில் இப்படி ஆச்சு, இந்த நாலு நாள் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி படைப்பினங்களின் மீது நாம் சாட்டுவது என்பது, நம்பிக்கை கொள்வது என்பது இது வந்து காஃபிர்களின் கொள்கை. இதுதான் மூட நம்பிக்கை. இந்த மூட நம்பிக்கை என்பது காஃபிர் கொள்கையாக இருக்கிறது. எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பொழுது மக்களுக்கு மத்தியிலே அறியாமை காலத்தில், அதாவது இஸ்லாத்திற்கு முன்னால அறியாமை காலத்தில் என்னென்ன மூட நம்பிக்கை இருந்ததோ, அப்போ முஸ்லீம் ஆன பிறகு அந்த மூட நம்பிக்கை இருந்துச்சு அவங்ககிட்ட. அறியாமை காலத்தில் என்னென்ன மூட நம்பிக்கைன்னு சொன்னால் பல நம்பி பல மூட நம்பிக்கைகள். அதில் ஒரு ஒன்று சொன்னால் மூட நம்பிக்கை லா உதுவா, அதாவது என்ன சொன்னால் சகுனம் பார்ப்பது, பல தீயரத்தை பறவைகள் சிவர் பார்ப்பது, சகுனம் பார்ப்பது, தொத்து நோய் என்பது என்பதை பற்றி மூட நம்பிக்கை. ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குன்னு வச்சுங்களேன், உதாரணமாக கொரோனா காலத்தில் இருந்துச்சுல்ல, கொரோனா காலத்தில் அப்போ என்ன சொல்லுவோம், அவங்ககிட்டே போகாதப்பா, கிட்ட போனால் தொத்திக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ அது மாதிரி தொற்று நோய் என்பது ஒரு மூட நம்பிக்கை இருந்தது. யாருக்கு உடல்நலம் இல்லையோ அவன் கூட உக்காந்தா சாப்பிட்டா பழகினா அவனுக்கு நோய் தொத்திக்கும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தொற்று நோய் என்பது கிடையாது. அவனுக்கு எப்படி நோய் வந்ததோ அல்லாஹ் கொடுத்தாலும் இவனுக்கு அல்லாத நோயை கொடுத்தான். அப்போ தொற்று நோய் என்பது கிடையாது. அதே மாதிரி அந்த காலத்தை மூட நம்பிக்கை சொன்னால் வலா தாயிரத்தை, ஒரு காரியம் செய்யணும் அல்லது பிரயாணம் போகணும் அப்படின்னு சொன்னால் வீட்டில் பறவை வளர்ப்பாங்க. பறவை பறவை இல்லைன்னா ஒரு பறவை விலைக்கு வாங்கிட்டு வருவாங்க. வீட்டிலேருந்து வெளியே வந்து அந்த பறவையை அப்படியே பறக்க விடுவாங்க. அந்த பறவை வலது பக்கம் பறந்தால் காரியம் சக்ஸஸ், வெளியே போகலாம், ஊருக்கு போகலாம், காரியம் நடத்தலாம். இடது பக்கம் போனால் காரியம் நடக்காது, அதை அப்படியே ரத்து பண்ணிடுவாங்க, ரிஜெக்டட். நேராக போச்சு பெண்டிங், நாளைக்கு பார்க்கலாம், உள்ளே போயிடுவாங்க. அப்புறம் வலது பக்கம் போனால் சக்ஸஸ், இடது பக்கம் போனால் சக்ஸஸ் இல்லை, நேராக போனால் பெண்டிங். அது ஒரு மூட நம்பிக்கை இருந்துச்சு அவங்ககிட்ட. அதே மாதிரி வீட்டுக்கு வெளியில் ஆந்தை வந்து உட்காந்தா தரித்திரம் பிடிச்சி அப்படின்னு சொல்கிறான். வலா ஹாமத்தை சொல்ல சொன்னாங்க. ஆந்தை என்பது தரித்திரம் அல்ல. குறிப்பாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க வலா சஃபர். அந்த காலத்தில் சஃபர் மாதம் வந்துவிட்டால் சஃபர் மாதத்தை பீடை மாதமாக கருதுவார்கள். இதெல்லாம் ரசூல்லா காலத்துக்கு முன்னால் இருந்துச்சு. அப்போ ரசூல்லா வந்து சொன்னாங்க, இதெல்லாம் மூட நம்பிக்கை, தொற்று நோய் என்பது இல்லை, சகுனம் பார்ப்பது இல்லை, ஆந்தை தரித்திரம் என்பது இல்லை, சஃபர் பீடை மாதம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ இப்போ நம்ம சஃபர் மாதம் வந்திருக்கு. இப்போ சஃபர் மாதம் ஒரு காலத்தில் அந்த மாதிரி நம்ம முஸ்லீம் மத்தியிலே அப்படி தான் இருந்துச்சு. சஃபர் மாதம் வந்துருச்சா இந்த காலம் ஒன்றுமே செய்யக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ ரொம்ப சந்தோஷமாக விஷயம் சொன்னால் பரவலாக பலருடைய பலரிடத்திலே அந்த மூட நம்பிக்கை போயிடுச்சு. ஒரு சிலர் பேட்ட இன்னும் இருக்க தான் செய்யுது. சஃபர் மாதத்தில் நிக்கா முடிக்கக்கூடாது, கடை துறக்கூடாது, வீடு போகக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் பலரிடத்திலே விழிப்புணர்வு ஏற்பட்டு நல்ல காரியம் செய்கிறாங்க. இப்போ எந்த அளவுக்கு சொன்னால் நல்லா சஃபர் மாதத்தில் நிக்காவே நடக்காது, நிக்காவே நடக்காது. இப்போ பல இல்லங்களில் பல வீடுகளில் நிக்கா நடக்குதுங்க. எந்த அளவுக்கு சொன்னால் நம்ம அம்ஜிக்கரையிலேயே ஒரு மூணு நிக்கா நடக்க போகுது, மூணு வீட்டுகளில் நிக்கா நடக்க போகுது. அப்போ விழிப்புணர்வு பாருங்கள். முன்னெல்லாம் சஃபர் மாதம் வந்தாலே நிக்கா நடக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ விழிப்புணர்வு ஏற்பட்டு சஃபர் மாதத்தில் நம்ம அம்ஜிக்கரை எடுத்துக்கொண்டாலே மூணு வீடுகளில் நிக்கா நடக்க போகுது, அல்ஹம்துலில்லாஹ். அப்போ விழிப்புணர்வு வந்துருச்சு பாருங்க. ஆனால் இன்னும் சில இடத்திலே அந்த மூட நம்பிக்கை இருக்குது, அதை போக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் வரலாற்றில் வருகிறது, இந்த சஃபர் மாதத்திலே தான் ரசூலுல்லாஹ்வுடைய அன்பு மகள் ஃபாத்திமா நாயகி அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் நிக்கா நடந்தது சொல்லி வருது. அப்போ ஃபாத்திமா நாயகி யாருங்க? சொர்க்கத்தின் தலைவி. அலி ரலியல்லாஹு யாருங்க? அறிவின் தந்தை.
அறிவின் தலைவாசல். அப்போ ரெண்டு பேரும் நிக்கா நடந்து எவ்வளோ சிறப்பாக வாழ்ந்தார்கள், கண்ணியமாக வாழ்ந்தாங்க. அவர்களுடைய பிச்சிலங்கள், அவருடைய குடும்பத்தார்கள் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதான் செய்யுது செய்யது கூட்டம் தான் சொல்லுவாங்க, செய்யது குடும்பம்னு சொல்லி. அப்போ அவங்களுடைய கூட்டம் அப்போ எவ்வளோ பறக்கத்தான வாழ்க்கை வாழ்ந்துருக்கிறாங்க. அப்போ சஃபர் மாதத்திலே நிக்கா செய்தால் வாழ்க்கை நாங்கள் பறக்கத்தாக இருக்கும். அது மட்டுமல்ல, இஸ்லாம் வரலாற்றில் பார்த்தோம்னு சொன்னால் பல நல்ல நிகழ்வு நிகழ்ந்திருக்கின்றன. உதாரணமாக ஹைபர் என்ற போர் வெற்றி ஆயிருக்கிறது, ஹைபர் போர் வெற்றி அடைந்திருக்கிறது. அது மாதிரி பல போர்கள் வெற்றி அடைந்திருக்கிறது. எனவே இந்த சஃபர் மாதத்தில் பல நல்ல காரியம் நடந்திருக்கிறது. எனவே தான் இந்த சஃபருக்கு பேரே இஸ் உலமா பெருமக்கள், அறிஞர் பெருமக்கள் இஸ்லாத்தின் அடிப்படை சொல்லுகின்றார்கள், அஸ் சஃபர் சஃபருல் முதஃபர். சஃபர் மாதம் இருக்கிறது வெற்றியின் மாதம் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்போ சஃபர் மாதம் என்ன இல்லைங்க, பீடை மாதம் அல்ல, என்ன மாதங்க? வெற்றியின் மாதம், சஃபருல் முதஃபர். அப்போ இது போன்ற மூட நம்பிக்கைகள் ஓரளவுக்கு குறை குறைஞ்சிருக்கு. இன்னும் நிறைய பேருடைய மனசில் இந்த மூட நம்பிக்கை நீங்கி இறை நம்பிக்கை வளர வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா நம் அனைவர்களுக்கும் மூட நம்பிக்கையை களைந்து இறை நம்பிக்கையை பின்பற்றக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக, உறுதியான ஈமானை தந்தருள்வானாக. குறிப்பாக இந்த சஃபர் மாதத்தை நமக்கெல்லாம் பரக்கத்தான மாதமாக, வெற்றியின் மாதமாக ஆக்கி தந்தருள் புரிவானாக. இந்த மாதத்தில் நடைபெறுகின்ற அனைத்து நிகழ்வுகளையும் அல்லாஹ் பரக்கத்தான நிகழ்வுகளாக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாழ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.